உன் பிறந்த நாளுக்கு பெஸ்ட் பொம்மை கிடைக்க அழைச்சிட்டு வந்திருக்கோம் உனக்கு இஷ்டப்பட்ட பொம்மை வாங்கிக்க என்ன தேங்க்யூ டாடி என்னங்க லிஃப்ட் ரொம்ப ஸ்லோவா போகுது நீ ஏறனால வேலை செய்யறது பெரிய கஷ்டம் இதுல ஸ்லோ என்ன ஸ்பீட் என்ன கிண்டல் பண்ணாதீங்க இன்னும் கொஞ்ச நாள் குறைச்சு காட்டுறேன் உனக்கு எந்த பொம்மை வேணுமோ நீயே தேடிக்க இப்ப எதுக்கு சார் தலையில வச்சுங்க முகமோடி சாரி சார் சரிங்க குழந்தைகள்லாம் வர்ற இடம் நாங்களே மாஸ்க் வைக்கிறோம் ஒரு கவர்ச்சி வேணும் இல்லையா முன்னாடி இருந்தா மட்டும் பத்தாதுன்னு தான் பின்னாடியும் வச்சிருக்கேன் உங்களுக்கு என்ன வேணும் சார் குழந்தை ஏதோ பொம்மை கேக்குதா எந்த பொம்மைன்னு தெரியல கொஞ்சம் பார்த்து எடுத்து கொடுக்கலாமா இத பாருமா இங்க பாரு இங்க ஏதாச்சும் இருக்கா இல்லையா இந்த சைடு பாரு இந்த சைடு பாரு மேல பாரு நான் தூக்குறேன் முடியல நீ கீழே பாரு இந்த சைடு இங்க பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டான் பிரபு பிடிச்சிட்டான் இதுதானே பாவு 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 இதுவும் இல்ல எங்க பாத்து நீ வீட்ல ஏய் வீட்ல இருக்க பொம்மி மறுபடியும் ஏன் இங்க வந்து கேக்குற அதெல்லாம்மா நான் டிவில பார்த்தேன் சென்ற வார உலகம் ஆமா அங்க புடிச்சிட்டான் இதுதானே ஹாய் இதுதா டடடை எவ்வளவு சார் ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாயா

பானக்கு டி அங்க போய் ஆடுంటి ஐயே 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 யோ ஆ எழுது படிக்க தெரிந்த புதுமொழிபாக 25 வயதுள்ள உரிப்பளக்கமே இல்லாத ஆ சிகரெட் பழக்கம் அரவை அற்ற ஆரோக்கியமான இடஹாத்ரமான நீளமான பாடியும் மூஞ்சி மேல தாடியும் உள்ள அழகான மணமகனுக்கு மணமகள் தேவை இப்படிக்கு விடமாட்டியா உயிர் நண்பர்கள் தமிழ் எப்படி இருக்கு மச்சான் கப்பா ஆமாம்ப்பா டூப்ளிகேட்டு நேற்று நைட்டு டைட் அதான் காலையில லைட்டா தலைவலிக்குது என்னப்பா பண்ணலாம் ஒரு ஸ்மால் அதான் தமிழ்நாட்டுக்கே தெரிஞ்ச இது குவார்ட்ரே அது சந்தன இது ஒரு நைன்டி கட்டிங் போல இருக்கே

மேனுக்கு பவர் உள்ள நாடே இந்தியா தான் தெரியும்ல அப்புறம் என் பவரை காமிச்சேன் உனக்கு ஃபியூஸ் புடிங்கும் ஜாக்கிரத ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வந்து ரூம் இருக்கா ரூம் இருக்கான்னு கேக்குறாங்க தெரியுமா உனக்கு இந்த சீசன்ல மட்டும் ஹோட்டல் ரெடியா இருந்ததுன்னா என் மொழி போட்ட காசுல பாதி எடுத்துருப்பாரு நீ இப்படி அறகுறையா விட்டதுனால சீசன் டிக்கெட்டே காசு இல்லாம இப்ப என்ன வந்து கேக்குறாரு முறைக்கிற சார் ரூம் இருக்குமா ரூம் இன்னும் ரெடி ஆகல

அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்களா ஓகே கீ முதல்ல மணி அப்புறம் தான் உங்க ஹனி ஐயோ ஹ்ம் அட நாங்க எவ்வளவு நேரமா தான் சார் อันஃபினிஷ்டு ஆ ஆ ஆ சரி சார் முதல்ல கீ கொடுங்க சார் ப்ளீஸ் சேஃப்டி ஃபர்ஸ்ட் மீனோ ஏன் குளிருது நீங்க நான் பேர் பாடியோட நிக்கிறேன் இது இதுல ஒரு கம்பளியே தயாரிக்கலாம் போல இருக்க நான் வந்து கவனிச்சுக்கிறேன் ரெப்ஷன் இது அநியாயமா இருக்கு எங்க பாத்ரூம் கதவை திறந்த பக்கத்து பாத்ரூம் தெரியுது சார் உள்ளவர் ஒரு பொம்பளை குளிச்சுட்டு இருக்கு நோ ப்ராப்ளம் டோன்ட் வரி நீங்க பார்த்துட்டீங்களா நாங்க எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணவே மாட்டோம் என்ஜாய் இட் கंग्रेचुலேஷன்ஸ் ஃபார் யுவர் ஹேப்பி அனி மூன் நயா என்ஜாய் கொஞ்ச டைம் வந்து ఉంటாம் பேர் இது வரைக்கும் ஒரு மூணியும் பார்க்கல சார் நீங்க ஆர்டர் பண்ண மசாலா தோசை சூடா வந்திட்டே இருக்கு நீங்க சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் அவுட்டிங் போயிட்டு வாங்க அதுக்குள்ள நான் உங்களுக்கு வேற ரூமை ரெடி பண்ணி வைக்கிறேன் ஓகே 땡க் யூ

ட சிகரெட் பத்த மீனா ரொம்ப சந்தோஷமா இருக்குமா என்ன கட்டி என்னமா மாப்பளை சொல்லாம பொறுப்பான கோல்டு வந்ததுன்னா கோல்டு அரிஞ்சு சாப்பிடுறது உன்னுடைய வைத்தியம் அந்த மாதிரி கோல்டு வந்ததுன்னா கோல்டு பிளாக் குடிக்கிறது மாப்பிள்ளையோட வைத்தியம் போல் இருக்கு நீங்க எல்லா தப்பையும் நியாயப்படுத்தி பேசுவீங்க போன அம்மா கிட்ட கொடுங்க அம்மாவா அம்மா வந்து ஒரு முக்கியமான வேலை இருக்காங்கம்மா இது பேச சொல்ற என்னமா அங்கேயும் போகச்சல நான் இங்க எரிச்சல்ல இருக்கேன் தங்கமான மாப்பிள்ளைன்னு சொல்லி கட்டி வச்சிங்களே அந்த ஆளோட சுயரூபம் எனக்கு இப்பதான் தெரியுது அந்த ஆளோட பொறுக்கி தம் அடிக்கிறான் கண்ணு வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா கொஞ்சம் தம் புடிச்சதாமா மீனு இதுதான் முதலும் கடைசியமா பண்றது தப்புதான் மீனு உனக்கு பிடிக்கல நான் சுட்டுக்கிறேன் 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 நான் சுட்டுக்கிறேன் அப்பா ஒண்ணும் சுட வேண்டாம் பிடிக்காம இருந்தா சரி அப்ப உன்ன ஹலோ நான் இப்ப உங்களை டிஸ்டர்ப் பண்ணல ஐஞ்ச ரூம் சத்தமா பேசுங்க சார் ஹலோ என்னடா தாடி போயல போன் பண்ணுவேன் அதுக்கு கூட டைம் இல்லையா இந்த ஹோட்டல்ல கால் போட்டா லைனே கிடைக்க மாட்டேங்குறா ஒரே மழை இங்க மட்டும் என்ன

எல்லார் பொண்டாட்டி சொல்றதாண்டா அது தண்ணி போடாதீங்கன்னு சொல்றவ தாண்டா பொண்டாட்டி தண்ணி போடுங்கன்னு சொல்றவ எங்க வடுகப்பட்டி பாட்டி என்ன சொல்லிருக்கு தெரியுமா குடி ஆனால் குடி உன்னை குடித்து விடாமல் பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லியிருக்கு நான் தான் பண்றேன்ட்டேன் பரவாயில்ல ரொம்ப ஆமா ரூம் பில்ல போட்டுருங்க நீ குளிக்க போனா ரெண்டு மணி நேரத்துக்கு மேல நிந்துவியே. குளிக்க போனதா

குடிகார்னா யார் தெரியுமா ஃபுல்லா குடிச்சிட்டு நடு ரோட்ல தா யாருன்னு தனக்கும் தெரியாம அடுத்தவனுக்கும் தெரியாம குப்புற கிடக்குற பாத்தியா உம் அவன்தான் குடியாரக்கு மீ இல்லம்மா நீங்க நிதானத்துல என்னன்னு தெரியுது முதல்ல போன அம்மா கிட்ட கொடுங்க குடுங்க தெரிஞ்சு அவருக்கு அம்மாடி நீ சொல்றதெல்லாம் புரியுதுமா கழுதைக்கு வாக்கப்பட்டா காத பொத்தி தான் போடுன்ற மாதிரி சீல நாயிங்களுக்கு வாக்கப்பட்டா வாளை ஆட்டித்தாமா திறணும் அதுதான் செல்ல வாழ்க்கை வைக்கட்டுமா சரி இதுக்கு நீ பேசாம என்ன ஸ்ட்ரைட்டாவே திட்டிரலாம் ஐயோ நான் உங்களை சொல்லலங்க கால கொடுங்க கால அங்க தான் இருக்குதே நான் இருக்கிற நிலமே எடுத்து மேல வைக்க முடியாது நான் சைடு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறியா ஊர் காட்டنا நீங்க ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம் நானே வெச்சி விடுறேன் நானா இல்ல நானான உன்னாலே கண்டுபிடிக்க முடியலையே இப்படி உரிச்ச கோழி மாதிரி இருந்த நான் இப்படி ஊரே பாக்குற அளவுக்கு உருவா இருக்கறனா அது காரணம் யாரு யாரு பீரு இந்த பீரு இந்த வைன்லாம் குடிச்சதால தான் கொஞ்சம் கலரு

நீங்க எது பார்த்ததுக்கு மேலோரே கொடுத்திருக்கேன் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதே திருடாதே பாப்பா திருடாதே

சீட்ல உட்கார்ந்த உடனே நம்ம கண்ணத்துக்கு பக்கத்தில் ஒரு இடுப்பு வரும் உடம்பு அடுப்பா எரியும் எப்படா ஸ்பீட் பிரேக்கர் வரும் நம்ம மனசு அளப்பாயும் அதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட டிரைவர் போடுவா ஒரு சடன் பிரேக்

இப்பெல்லாம் வீடுகள்லயே ஜென்ரேட்டர் வாங்கி வச்சிருக்கான் எதுக்காக கரண்ட் போனா கூட வெளிச்சே இருக்கணுன்றதுக்காக ஆனால் அதுக்காக ஃபியூஸ் கேரியரே போடுங்க நான் சொல்லலையே சொல்லையே புண்ணாக்கு இப்போ என்னடா சொல்ல வரேன் எனக்கு நான் ஒரு போன்மெண்ட்டா சொல்லிக்கிறேன் உனக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாருக்கும் வராது உனக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு லக்கு அதாவது புக்கு எப்பயும் போடுவான் ஆனால் அது கூட இலவச இணைப்பு எப்போயாவது போடுவான் அப்படி போடும்போது ரெண்டையும் சேர்த்து படிக்கிறவன் தான் புத்திசாலி அட ராமா கரெக்ட் ராமன்னா பாரியா ஆனா அதுவே கிருஷ்ணன்னா டபுள் மாட்டா டபுள் பானா டபுள் பாரியா நீ சிங்கிளா டபுள் சாங்கறதே முடிவே பண்ணிக்க இன்றைய சிறப்பு விருந்தினரான இவரைப் பற்றி நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை சமுதாய விழிப்புணர்விற்கு எடுத்துக்காட்டாக திகழ்கின்றவர் இவர் தம்முடைய பல அலுவல்களுக்கு மத்தியிலும் தன்னுடைய காலை பொழுதை நமக்காக ஒதுக்கி அமைக்க நன்றி தெரிவித்துக் கொள்வோம் வணக்கம் பெரும் மணியவர்களே இனிமே இந்த கர்மத்தை தொடவே விடாது காலையில வணக்கம் தமிழகம் சொல்லும் போது இப்படிதான் சொல்லுவீங்க சாயந்தர தலைப்பு செய்திகள் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே தலையை தொங்க போட்டுருவீங்க இத பாருங்க நீங்க தினமும் குடிக்கிறத கூட நான் பொறுத்துக்குவேன் ஆனா ஒண்ணுமே சாப்பிடாம வெறும் வயத்தோட இருக்கிறதா என்னால பொறுத்துக்கவே முடியல ராத்திரி என்ன பண்ணீங்க தெரியுமா

நிஜமாவா சொல்றீங்க கொஞ்சம் கால காட்டுங்களே காலைல இடியாம பாயால சிந்துக்கிடறது குளிச்சுட்டு வர்றது ஆ புரியுதுப்பா அந்த பொண்ணுக்கு பெர்த்டே அதுக்கு நீ ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்க விரும்புற அந்த கிஃப்ட்ட நீ தான் கொடுத்தேன்றது அந்த பொண்ணுக்கு மட்டும் தான் தெரியணும் உம் அந்த கிஃப்ட்ட வச்சு அந்த பொண்ணு மனசுல ஒரு லிஃப்ட் பிடிக்கலாம் நினைக்கிற ஒரு ஐடியாவும் வர மாட்டேங்குதப்பா வறட்சியா இருக்குதே ஆ வந்துருச்சு

க்ரஷையே பிள்ளையார் சுழடியா வச்சு உன் மேட்டரை ஆரம்பியே. பிரஷ்ன என்னடா ஒருத்தர் மேலே ஏற்படுற தீவிரமான ஆசை வெரி புரியல டேரக்ட் லவ்னா கிஸ்ஸு இன்டேரெக்ட் லவ்னா க்ரஷ் ஆ நீ சாப்பிடுற இதை நான் சாப்பிடுறேன் ஆஹ் டியோ பேசிட்டு கையை படு இந்த பேசுறதுக்கு என்னங்க இருக்கு நீ தான் ஆரம்பிக்கணும் டூ தௌசண்ட்

மைசூர் பாக்கலே போடவீங்களா வாட் அ ஸ்வீட் ஐடியா டிடி நைட் போறது ஊர் காரங்கள ஏங்க உங்களுக்கு ஒரு மைசூர் பாக்கு வேஷ்டி வாங்கி இருக்கலல அவ்வளவு பணம் இருந்தா ஆட்டோலயே போறப் போல எனக்கு வேஷ்டி வாங்குறது முக்கியம் உனக்கு சாரி வாங்கி கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தறேன் ஒரு லட்சியம் ஏங்க உங்க கால கொஞ்சம் காட்டுங்களே இது பப்ளிக் பிளேஸ் என்ன சாமியார் நினைச்சுவாங்க ப்ளீஸ் பரவாயில்லைங்க அல்வா அல்வா உனக்கு தானே ஆயிரம் ரூபாய் ரேஞ்சுக்குள்ள இந்த மாதிரி மூஞ்சி தான் கிடைக்கும் என்ன சொல்லிட்டு போறாங்க. ஸ்வீட் ஸேரீ எங்கே கிடைக்குன்னாங்க அந்த கவுண்டர் காடுனேன் இல்லை என்னமோ மூஞ்சி கெஞ்சின்னு சொல்லிட்டு போனாங்க இந்த சேரீ மூஞ்சிக்கு சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க அந்த சைடில் இருந்து சிக்கலே வர மாட்டேங்குதுதா என்ன பாலே குழந்தை கொடுத்தியா அதுக்கு பசிக்கு மேனு கேட்டேன் அதெல்லாம் அப்பவே கொடுத்தாச்சு சரி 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 இது எதுக்கு இது எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது கருமை என்னன்னு சரியான கூர்க்கா பிறந்த நேரத்துல பிறந்திருப்பீங்க போல் இருக்க அடுத்த ராத்திரி தொல்லை பண்ணிக்கிட்டு பேசாம போத்திக்கிட்டு பாருங்க போத்திக்கிட்டு படுத்த தூக்கம் வருமா ஊத்திக்கிட்டு படுத்த அளவு தூக்கம் வரும் அதையும் நீ பேன் பண்ணிட்ட ஒரு பீராவது குடிச்சுக்கிறேன் ஏதோ ஒரு கருமத்தை குடிச்சு தொலைங்க என்ன தொல்லை பண்ணாம இருந்தா சரி அங்க ஊத்துனாலும் உடனே இங்கதானே ஊத்துறீங்க அதனால நானே டைரக்டா ஊத்திட்டு இருக்கிறேன்